வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மொட்டை மாடியில் தட்டோடு பதிப்பது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஆஸ் வச்சுக்கோங்க. எந்த பக்கம் தண்ணி வாட்டம் கொடுக்க போகிறீங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆஸ் வச்சுக்கோங்க. லெவல் டிப் எடுத்து லெவல் பார்த்துக்கோங்க. லெவல் பார்த்துட்டு சுண்ணாம்பு செங்கப்பொடி ரெண்டையும் நல்லா காங்கிரீட் குழைக்கிற மாதிரி குழச்சி நல்லா அடிச்சு விட்ருங்க. நம்ம கப்பி அடிக்கும் போதேவும் வாட்டத்துக்காக நம்ம அடிச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு தட்டோடு பதிக்கும் போதும் அதே வாட்டத்துக்காக கொண்டு வந்தால் தான் தண்ணி வந்து மொட்டை மாடியில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காமல் நீட்டாக எல்லாமே பைப் வழி இறங்கி போகும். இப்போ நம்ம வந்து தட்டோடு Virudhunagar பக்கம் அதிகமாக பதிக்கிற கல் இந்த கல் தான். சைஸ் வந்து 8க்கு 8 இருக்கும். சதுரக்கல் இதுக்கு பேர். பின்னாடி சொர சொரப்பாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து சிமெண்ட் பால் ஆற்றிக்கலாம் இந்த கல்லில். இந்த பார்த்தீங்களா, ஃபினிஷிங் பண்ணும்போது இதே ஸ்டேஜில் தான் இருக்கும். நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு மேலே சிமெண்ட் பால் ஆற்றிடலாம். அதனால் வந்து இந்த கல் ஒரு சில கல் வேகாமல் இருந்தாலும் நம்ம பால் ஆற்றுறதுனால க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். இப்போ நம்ம கல் பதிச்சிட்டோம். கல் நீட்டாக வாட்டத்துக்காக பதிச்சு முடிச்சாச்சு. அடுத்த ஒர்க்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலவை கொஞ்சம் திக்காக போட்டுக்கணும். அதாவது 3 தட்டு மண்ணுக்கு 1 தட்டு சிமெண்ட்டு போட்டு நல்லா திக்காக போட்டு இந்த கேப்புகளுக்கு ஃபுல்லாகவே வந்து அலசி விட்டுறணும். தண்ணி ஊற்றி நல்லா இந்த கேப்பை ஃபுல்லாகவே நீட்டாக அலசி விட்டுறணும். அலசி முடிச்சுட்டு சாக்கு அல்லது துணி, மேக்ஸிமம் சாக்கு இப்போ கிடைக்கிறதில்ல நமக்கு, அரிசி சாக்கு இப்போ வர்றது கிடையாது. அதனால் வந்து துணியை கூட வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துடணும். இப்போ நம்ம அலசி விட்டதே தெரியல பார்த்தீங்களா, நீட்டாக தொடச்சி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தாப்புல வந்து முக்கியமானது இதுதான், இந்த குழவுன்னு சொல்லுவோம் பாருங்கள். நம்ம தண்ணி தொட்டி செப்டி டேங்கெல்லாம் மூலையில் வைப்போம் குழவு. இந்த குழவு கண்டிப்பாக அவசியம். இந்த குழவு வைக்கலைன்னா இந்த சதுரக்கல் அந்த கேப்பில் இருக்கக்கூடிய உள்ளே வந்து சீலிங்க்கு தண்ணி போய் ஸ்டோரேஜ் ஆகி கம்பியை வரைக்கும் காலி பண்ணுற வரைக்கும் வந்துடும். இந்த குழவு முக்கியமாக அவசியம். குழவு வச்சு அதுக்கு மேலே சிமெண்ட் பால் நல்லா கட்டியாக, ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் நார்மலாக வச்சு பாலாற்றி விட்டுறணும். அவ்வளோதாங்க.